ஹலோ சிஸ்டர், எல்லா சிஸ்டருக்கும் நான் சொல்கிறேன். நான் வந்து டைலர் கடை வச்சுட்டு நான் தைச்சிட்டு இருக்கேன். வந்து எனக்கு எப்படி சொல்கிறேன்னு தெரியல. என் ப்ளவுஸ் மட்டும் பர்ஃபெக்டாக நல்லா தைப்பேன். வந்து சுடிதாரில் அவ்வளோக்கு இது பண்ண முடியாது, தைக்க முடியாது. ஆனால் ஏதாவது சோ தைப்பேன். ஆனால் கட்டிங்கில் வந்து நிறைய மிஸ்டேக் பண்ணியிருப்பேன். கழுத்து லூஸ் வரும், ஷோல்டர் லூஸ் வரும், எல்லாமே இதாக இருக்கும். நான் இப்போ இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் இன்னைக்கு நான் தைச்ச சுடிதாரில் கஸ்டமர் அவ்வளோ சந்தோஷமா என்கிட்ட ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டு கஸ்டமர் துணியில தான் கட் பண்ணி தைரியமாக தைச்சேன். செமையாக இருக்குது. அவங்க வேர் பண்ணி ரொம்ப சந்தோஷமா இது பண்ணாங்க. எனக்கு நிறைய முந்தா நான் பேசிக் கிளாஸில் அம்பர்லா ஃப்ராக்கு பட்டு பாவாடை சட்டை போட்டு நான் அதை ஸ்டேட்டஸ் வச்சிருந்தேன். அதை வந்து பார்த்தீங்கன்னா அதை பார்த்துட்டு எனக்கு ஆர்டர் நிற்கிறேன். அதை பார்த்துட்டு ஆர்டர் வந்திருக்கு. வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ப்ளவுஸில் தான் எனக்கு நிறைய ஆர்டர் வரும். ப்ளவுஸில் என்ன இதாக இருந்தாலும் பண்ணிடுவேன். எனக்கு ஒன்று சுடிதாரில் ரொம்ப நாளாவே எனக்கு ஐயோ இது எப்படி எப்படி சரி பண்ண போறேன், என்னமா எப்படி இது சுடிதார் வந்து கேட்கறாங்க, எப்படி முடியாதுன்னு சொன்னா துணிச்சலா நான் வாங்கிடுவேன். வாங்கிட்டு எப்படியோ அப்படி இப்படி கோஆபரேட் பண்ணி தச்சு கொடுத்துருவேன். ஆனால் சுடிதாரில் இன்னைக்கு தான் எனக்கு மனசு ரொம்ப திருப்தியா இருக்கு. ரொம்ப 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 திருப்தியா இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கஸ்டமர்கிட்ட கொடுக்கும்போது அவங்க போட்டோ வந்து இப்போ அவங்க வீட்டில் போய் தான் இப்போ மேம் இது போட்டோ மட்டும் தான் நான் காமிச்சிருந்தேன். அப்புறம் மேம் இப்போ இமேஜ் அனுப்ப சொன்னாங்க. அவங்களே போய் நேரில் வீட்டில் போய் போட்டு அவங்க ஃபோட்டோ எடுத்து நான் மேம்க்கு சென்ட் பண்ணேன். ரொம்ப thanks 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 Anitha ma'am, ரொம்ப thanks.